தேர்தலுக்கு இன்னும் முழுதாக 15 மாதங்களே இருக்கின்றன. புதிய புதிய கூட்டணி, அரசியல் நகர்வுகள் என தமிழக அரசியல் களத்தில் அனல் பறக்கிறது. இதையொட்டி அனைத்து கட்சிகளும் தனியார் அமைப்பிடம் கள நிலவரம் குறித்து ஆய்வுகளை எடுக்க சொல்லி வருகிறார்கள். குறிப்பாக பாஜகவுக்கும் விஜய்க்கும் இந்த முறை எவ்வளவு ஓட்டுகள் கிடைக்கும், அது எந்தெந்த பகுதிகளில் கிடைக்கும் என சர்வே எடுத்து வருகிறார்கள். இந்த நிலையில் ஒரு தனியார் ஊடகம் ஒரு மெகா சர்வே எடுத்து முடிவுகளை தெரிவித்துள்ளது. இது ஆளும் தரப்பின் தலையில் பேரிடியை இறக்கியுள்ளது. இந்த சர்வே என்பது கட்சிகள் ஓட்டுகள் அடிப்படையில் எடுக்கப்பட்ட சர்வே கிடையாது. தற்போது ஆட்சியில் இருக்கும் திமுக அரசினை பற்றி கேட்கப்பட்ட கேள்விகளாகும். குறிப்பாக ஆளும் தரப்புக்கு ஆதரவாக செயல்படும் ஊடகமே ஆட்சிக்கு எதிராகத்தான் சர்வே முடிவுகள் வந்துள்ளதாக கூறியுள்ளார்கள். இதனால்தான் ஆளும் தரப்பு சற்று கலக்கமடைந்துள்ளது. 2021 சட்டசபை தேர்தலில் தமிழகத்தில் திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. ஆட்சியில் இருந்த அதிமுக தோல்வியடைந்தது. தற்போது திமுக தலைவர் mkstalin முதல்வராக செயல்பட்டு வருகிறார். இந்த நிலையில் தமிழகத்தில் வரும் 2026 மீண்டும் இந்த தேர்தலுக்கு இன்னும் 1.5 ஆண்டுகள் மட்டுமே உள்ளது. இதனால் அனைத்து அரசியல் கட்சிகளும் தேர்தல் பணிகளை தொடங்க தயாராகி வருகின்றன. தமிழகத்தில் பாஜக அணி வலுவடைந்து வருகின்றது. அதேபோல் தற்போது நடிகர் vijay தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கியுள்ளார். நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலை அவரது கட்சி புறக்கணித்த நிலையில் 2026 சட்டசபை தேர்தலில் போட்டியிட உள்ளது. vijay கட்சி தனித்து போட்டியிடுகிறதா, இல்லாவிட்டால் கூட்டணி அமைத்து களமிறங்குகிறதா என்பது இன்னும் முடிவாகவில்லை. annamalai, vijay, udhayanithi என 2026 சட்டசபை தேர்தல் என்பது பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையேதான் 2026 சட்டசபை தேர்தலில் திமுகவுக்கு மக்களிடம் ஆதரவு எப்படி உள்ளது என்பது பற்றி மெகா சர்வே மேற்கொள்ளப்பட்டது. மொத்தமுள்ள 234 சட்டசபை தொகுதிகளுக்கும் சென்று சர்வே மேற்கொள்ளப்பட்டது. நவம்பர் 15 தொடங்கிய சர்வே 21 நாட்கள் நடந்தது. இந்த சர்வேயை பத்திரிகையாளர்கள், மாணவர்கள் என்று மேற்கொண்டுள்ளார்கள். அனைத்து தரப்பு மக்களிடம் கருத்துக்கள் கேட்கப்பட்ட நிலையில் அந்த சர்வேயின் முடிவு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த சர்வேயில் தற்போது தமிழகத்தில் நடக்கும் திமுக ஆட்சி மீது அதிருப்தி இருக்கிறதா என்ற கேள்வி முன்வைக்கப்பட்டது. இந்த கேள்விக்கு 33% பேர் அதிருப்தி உள்ளதாக தெரிவித்துள்ளனர். 30% பேர் அதிருப்தி இல்லை என்று கூறியுள்ளனர். மேலும் 27% பேர் ஓரளவு அதிருப்தி என்றும் 10% பேர் கருத்து இல்லை என்றும் கூறியுள்ளனர். அதன்படி பார்த்தால் சர்வேயில் பங்கேற்றவர்களில் அதிகமானவர்கள், அதாவது 33% பேர் திமுக மீது அதிருப்தி உள்ளதாக தெரிவித்துள்ளனர். இது திமுகவுக்கு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமா, ஓரளவு அதிருப்தி என கூறியுள்ளவர்கள் 27%, இரண்டையும் சேர்த்தால் கிட்டத்தட்ட 60% மக்கள் திமுக ஆட்சி மீது அதிருப்தியில்தான் உள்ளார்கள். மேலும் 10% பேர் கருத்து இல்லை என தெரிவித்துள்ளார்கள். இவர்களும் திமுகவுக்கு எதிராக உள்ளவர்கள்தான். குறிப்பாக இந்த சர்வே முடிவுகளை வெளியிட்டது சத்தியம் சேனல் என்பது குறிப்பிடத்தக்கது. இது அறிவாலய வட்டாரத்துக்குள் இடியை இறக்கியுள்ளது போல் உள்ளதாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.